என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே இன்னைக்கு நம்ம பார்க்க போவது மே மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், வைகாசி மாதம் 13ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு காத்தால 9:14 வரைக்கும் அமாவாசை திதி இருக்கு. இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. காத்தால 6:07 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம். அப்புறம் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் நமக்கு அனுக்கிரகம் பண்ண போறார். எனதருமை மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்கணும் ஜாதகத்தில். பூமிகாரகன், சகோதரகாரகன், இரத்தக்காரகன் எல்லாம் இந்த செவ்வாய் தான். செவ்வாய் நல்லா இருந்துருச்சுன்னா இவங்க நல்லா இருக்காங்க. மேஷராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தா சகோதரனே சொத்து கொடுக்காம ஏமாத்துறான், பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை வருது, அதெல்லாம் இருக்கு. இன்னைக்கு என்ன நடக்கிறது உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சொத்து வாங்கக்கூடிய யோகம் வருது. இந்த நாளில் முருகப்பெருமானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமா இருக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு முருகப்பெருமான் அனுக்கிரகம் இருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணணும்? கந்த சஷ்டி கவசத்தை படிக்கணும். காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாபம் புடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல என்று இன்னைக்கு சொல்லணும். மேஷராசிக்காரர்கள் சொல்ல சொல்ல ஒரு சக்தி பிறக்கும். நீங்க செய்தொழில் சிறக்கும், உங்க எதிரிகள் வீழ்வார்கள். இன்னைக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக நடக்க போறது. பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்க போற ஒரு நாள். எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சப்தமாதிபதி செவ்வாய். இன்னைக்கு கிழமை நாயகன் செவ்வாய். ஒரு கல்யாண விஷயத்துக்காக ஒரு வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்க, சரியா வரன் கூடி வரல. அந்த வரன் கூடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு உண்டு. இந்த நாளில் திருமண உறவுகள் மிக திருப்தியாக இருக்கும். இன்னைக்கு சிகப்பு வண்ண ஆடையை பயன்படுத்தணும் ரிஷபராசிக்காரா, பெரிய வெற்றி வரும். இந்த நாள் உங்களுக்கு நீண்ட நாளாக இருந்த வியாதிகள் விலகும். மனசுல சிலருக்கு ஒரு டென்ஷன் இருந்துட்டு இருக்கும், வேலை பழு இருக்கும். ஆனால் பெண்களுக்கு இது உயர்ந்த வெற்றிகளை தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய நல்ல நாள். வியாபாரிகளுக்கு நல்ல பங்குதாரர் கிடைப்பார் இன்னைக்கு. மாணவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கு இன்னைக்கு முயற்சி பண்ணினா வெற்றி கிடைக்கும்.
மிதுனராசி என்பர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கா. இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில அப்பப்போ ப்ராப்ளம் இருக்கு, மனத்தாங்கலாவே இருக்கு. இன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையில ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். பிஸ்னஸ் பார்ட்னர் மாறுபட்ட கருத்தோடு இருக்கார். இன்னைக்கு உங்க கருத்தோட ஒரு ஒத்து வருவார். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. செவ்வாய் பகவானுடைய அனுகூலத்தின் காரணமாக இன்னைக்கு நல்ல தனலாபம் வரும். அதே நேரத்தில் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு இருக்கலாம். இந்த நாள் உடம்புல சூடு அதிகமாக இருக்கும். அதனால கண்களில் சிலருக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு போகும். எப்படி பார்த்தாலும் வியாபாரம் திருப்தியா இருக்கு, கல்வியில முன்னேற்றம் இருக்கு. பெண்கள் ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இன்னைக்கு இருக்க போறீங்க. எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவானுடைய அனுகூலம் இன்னைக்கு லாபஸ்தானத்தில் அமைகிறது. ராசிக்கு அதிபதி லாபத்தில் உட்கார்ந்தார். உங்க இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு வெளிப்படும். இந்த கடக ராசியில பிறந்தவாளுடைய அறிவுத்தனத்தினால் அறிவுபூர்வமாக இன்னைக்கு செயல்படுவீங்க. உங்கள் அறிவு கூர்மைக்கு இன்னைக்கு பாராட்டு கிடைக்கும். எல்லா செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். ரொம்ப நாளா கல்யாண தடை இருந்தால் கல்யாண தடை நீங்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரக்கூடிய ஒரு நாளா இருக்கும். விஐபிகளுடைய நெருக்கம் கிடைக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்ல பேரும் புகழும் பெறுவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இன்னைக்கு பலருக்கு கூடி வரப்போறது. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு யோகாதிபதியே செவ்வாய் தானே. அவருடைய கிழமை இன்னைக்கு ரொம்ப யோகமா உங்களுக்கு இருக்க போறது. அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகூலத்தின் காரணமா இன்னைக்கு வீடு வாசல் வரக்கூடிய யோகம் இருக்கு. பழைய சொத்து ஒன்று விற்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க, சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இந்த நாள்ல வருமானம் உயரும், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்க பண்ற பிசினஸை மிக நுணுக்கமாக செய்து மிக தெளிவாக செய்து வெற்றி காண போறீங்க. கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் பாக்கியத்தில் உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏற்கனவே அங்க சூரிய பகவான் இருக்கார், புதன் பகவான் இருக்கார், இப்ப சந்திர பகவானும் கூடிக்கிறார். அதனால என்ன ஆகுறதுன்னா சிலருக்கு சேஞ்ச் ஆஃப் ஜாப் இன்னைக்கு இண்டிகேட் பண்றது. ஒரு புது வேலைக்கு ட்ரை பண்றது, இந்த வேலை கிடைக்கும். அப்பாவுடைய தொழிலை எடுத்து சிலர் பண்ண போறாள், அது பெரிய ஒரு டெவலப்மெண்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போறது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் ஸ்காலர்ஷிப் கிடைக்கல, லோன் கிடைக்கல, எஜுகேஷன் லோன் இன்னைக்கு சாங்ஷன் ஆகும். பெண்களால உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றி இன்னைக்கு காத்திருக்கு. நல்ல நாள் இந்த நாள். எனதருமை Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரர்களுக்கு இந்த நாள்ல 8ஆம் இடத்தில் சந்திரன் உட்கார்ந்து இருக்கார். சார் ஏதாவது விபரீதம் வந்துருமோ, அவர் அப்படி சொன்னார், இவர் இப்படி சொல்றார், 8ஆம் இடத்தில் சந்திரன், சந்திராஷ்டமமே எனக்கு பிரச்சனையோ அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு குருவுடைய துணை இருக்கே, குரு உங்களை பார்க்கிறாரே, அது போருமே.
8ல சந்திரன் இருக்கார், சூரியன் இருக்கார், புதன் இருக்காருன்னா ஆஃபீஸுக்கு போறோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, வீட்டை பார்த்து வந்தோமா அப்படின்னு இன்னைக்கு இருக்கணும். ஹையர் அஃபிஷியலை பகச்சிக்க வேண்டாம். அதே போல இந்த நாளில் பயணங்களை அவாய்ட் பண்ணினா போதும். அம்மாவுடைய உடல்நிலை, மாமனாருடைய உடல்நிலை, இதில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. வியாபாரம் வளர்ச்சிக்குரியதா இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் நல்ல நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு யோகமான நாளாக அமைய போறது. என்ன காரணம்? சூரிய பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களை பார்க்கிறார். அரசு வழி அனுகூலம் உண்டு. புதன் பகவான் உங்களை பார்க்கிறார். வியாபாரத்தை படுநேர்த்தியா நீங்க பண்ணுவீங்க. நல்ல பெருமுகழும் உங்களுக்கு கிடைக்குமே. நீங்க தான் திறமசாலியாச்சே. சந்திர பகவான் இப்ப பார்க்கிறார். உங்களுடைய அறிவு திறமை வெளிப்படும். எந்த ஒரு காரியத்திலும் ரொம்ப அழகா நீங்க செயல்படுவீங்க. ப்ரீ பிளானிங் உங்கள்கிட்ட அது ரொம்ப சக்சஸ்ஃபுல் ரேட்டை உங்களை அப்படியே உயர்த்திட்டே போறது. படிக்கிற மாணவர்களுக்கு அசாத்திய திறமைகள் இன்னைக்கு வளரும். விஐபிகளுடைய நெருக்கம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். உங்க ஆபீஸ்ல முக்கிய பொறுப்பு ஒன்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். எனதருமை Tanucu ராசி அன்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திர பகவான் என்ன பண்றாரு? நீங்க 6ஆம் இடத்துல போயின்னு இருக்கார். அதுக்கு பேரு விபரீத ராஜயோகம்னு பேர். 8ஆம் இடத்துக்குரிய சந்திரன் 6ஆம் இடத்துல போறார். திடீர்னு வேலை மாறும் சிலருக்கு. அந்த மாற்றம் முன்னேற்றம்னு அர்த்தம். அது தோல்வின்னு கிடையாது. ஒரு மாற்றம் இன்னைக்கு கிடைச்சா உங்க வாழ்க்கையை உயர்த்தும். சிலருக்கு ஹெல்த்ல கூட கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அம்மாவுக்கு சில மன குழப்பங்கள் இருக்கு, மன வருத்தங்கள் இருக்கு. அதை என்னன்னு பார்த்து இந்த Tanucu ராசிக்காரர்கள் சரி பண்ணணும். அம்மாவுடைய உடல் நலத்திலும் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். வியாபாரத்துல ரெட்டை மனநிலை இருக்கு. இந்த பிசினஸ் பண்ணலாமா, அந்த பிசினஸ் பண்ணலாமா, அதுதானே உங்க குழப்பம். அதுக்கு உங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். அதுல ரிசல்ட் இருக்கும். அந்த கைடன்ஸ் எடுத்துட்டு நீங்க போகணும். இந்த நாள் உங்களுக்கு வியாபாரம் சிறப்பாக இருக்க போகிறது. பெண்களுக்கு வீட்டு வேலைகள் மிக திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமா நீங்க இருப்பீங்க. எனதருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு மனசுல நினைக்கக்கூடிய நினைப்பு ஒன்று இன்னைக்கு வெற்றி பெறப் போகிறது. ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையும். ஒரு தொழில் விஷயத்துல நம்பர் 1 வரணும்னு நினைக்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையும். ஒரு அசோசியேஷன் மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அந்த முயற்சி வெற்றி அடையும். காதல் விஷயம் ஒன்றில் ஈடுபட்டிருக்கிறீர்கள், காதல் கனிந்து உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு அமைய போறது. செல்வ செழிப்பு, மன மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? மகர ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இப்போ மன மகிழ்ச்சியா இருப்பீங்க.
எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு ஆகச்சிறந்த நாள். 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். கணவருக்கு உங்களுக்கு இடையில கருத்து மாறுபாடு இருந்தால் அந்த கருத்து மாறுபாடு நீங்கிடும். பிசினஸ்ல கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகி படிப்பில் ஒரு முன்னேற்றம் வரும். இன்னைக்கு வீட்டில் பூஜை ரூம்ல விளக்கேற்று அந்த இடத்துக்கு கீழே ஒரு கோலம் போடணும். கோலம் போட்டு ஓம் சரவண பவ அப்படிங்கிற கோலத்தை போடணும். ஸ்டார் கோலம்னு சொல்லுவீங்களே, அந்த கோலத்தை போட்டு மேலே இன்னைக்கு குத்து விளக்கு ஏற்றி 5 முக தீபம் ஏற்றி நீ கும்பராசிக்காரர்கள் நமஸ்காரம் செய்தா செல்வ செழிப்பு, மன மகிழ்ச்சி, வியாபாரத்தில் வெற்றி எல்லாமே வரும். நல்ல நாள். எனதருமை மீனராசி என்பர்களே, நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாள். சகோதர உறவுகள் சப்போர்ட்டா இருப்பாங்க. பிசினஸ்ல ஒரு புதிய முயற்சி பண்ணுவீங்க, அந்த முயற்சி ஜெயிக்க போறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனுகூலமாவே எல்லாமே இன்னைக்கு இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்குற இடத்துல உங்க மதிப்பு மரியாதை உயரும். நீங்க இல்லாட்ட அந்த ஸ்தாபனத்தையே நடத்த முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான ஆளா இன்னைக்கு நீங்க இருப்பீங்க. நல்ல நாள், அனுகூலமான நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.